திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த தேவாரம் நான்காம் திருமுறை, பண் காந்தாரம், தலம் திருவாரூர், நாடு காவேரி தென்கரை, பதிகம்-5, பாடல்-10. மறுத்தான் ஓர் வல் அரக்கனை ஈர் ஐந்து, மறுத்தான் ஓர் வல் அரக்கனை ஈரைந்து, முடியோடும் தோளும் தாளும், மறுத்தான் ஓர் அரக்கனை ஈர் ஐந்து, முடியோடும் தோளும் தாளும் இருத்தானை எழில், இருத்தானை எழில் முளரித்த விசன்மிசை இருந்தான் தலையில் ஒன்றை, இருத்தானை எழில் முளரித்த விசன்மிசை இருத்தான் தன்னலை தலையில் ஒன்றை, அறுத்தானை ஆரூரில் அம்மானை ஆலாலம் உண்டு கண்டம், அறுத்தானை ஆரூரில் அம்மானை ஆலாலம் உண்டும் கண்டும், கருத்தானை கருதாதே, கருத்தானை கருதாதே, கரும்பு இருக்க இரும்பு கடித்து எய்தவாறே, கருத்தானை கருதாதே, கரும்பு இருக்க இரும்பு கடித்தடித்து எய்தவாறே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். இந்த 10ஆம் பாடல் விளக்கத்தை பார்த்து விடலாம். இதுலேயும் வந்து ராவணனோட கைலை மலையை பெயர்த்து எடுக்க முயற்சி செய்தவனை ஒரு குறிப்பை சொல்கிறாரு. கைலை மலையை எடுக்க எண்ணுவதே தகாத செயல் என்று எடுத்து கூறிய, அதை செய்யக்கூடாதுன்னு கூறியதை கூட கேட்காம 10 தலை கொண்ட ராவணன் வந்து அதை செய்கிறார். அப்படி செய்து பெயர்த்து எடுக்கும்போது வலிமை வாய்ந்த அரக்கன் ராவணன் 10 தலை தோள்களும் கால்களும் செயலற்று போகும்படி செய்த சிவபெருமான் அதுக்கப்புறம் அவரை ஆட்கொள்கிறார். அதை அந்த பாட்டில் சொல்கிறார். அப்புறம் பிரமனுக்கு வந்து 5 தலையில் ஒரு தலையை கொய்து அவருக்கு வந்து உணர்த்துறார், அவருடைய ஆணவத்தை அடக்குகிறார். அந்த இதையும் அந்த நிகழ்வையும் இந்த பாட்டில் குறிப்பிடுறார். இத்தகைய வலிமை வாய்ந்த சிவபெருமான் எங்கே இருக்கார் அப்படின்னா ஆரூரில் இருக்கும் சிவபெருமான் அப்படிங்கிற மாதிரி அங்கே திகழ்கின்றார், விடமுண்ட கண்டனாக திகழ்கின்றாங்கிற மாதிரி இந்த பாட்டில் சொல்கிறார். அதாவது மிருதுவான இந்த பாட்டில் என்ன பழமொழி வருது அப்படின்னா, மிருதுவான இனிமை உடைய கரும்பின் சுவை எப்படி இருக்கும், அந்த மாதிரி மிருதுவான இனிமையாக தேன் போல இருக்கும் சுவையை காண முடியாமல் நான் இவ்வளவு நாள் திரிந்திருந்தேன். அது எப்படி திரிந்திருந்தேன் அப்படின்னா, இரும்பு இருக்குல்ல, இரும்பை வந்து கடித்து பார்த்தா எப்படி இருக்கும், நம்ம பல்லு தான் நமக்கு வலிக்கும். ஆனால் இரும்பை போல மனம் கொண்டு நான் சிவபெருமானை இவ்வளவு நாள் வந்து விலகி இருந்தேன் அப்படிங்கிறது இந்த வாழ்க்கையில் வந்து அவரோட திருவடியை அடையாமல் இவ்வளவு நாள் வீணாக்கி விட்டேன் அப்படிங்கிறத இந்த பாட்டில் வந்து சொல்லி இந்த பதிகத்தை முடிக்கிறார். திருச்சிற்றம்பலம்.